வணக்கம். இன்றைக்கி காலையில் நஞ்சராயன் குளத்தில் காட்சி அருமையானது. உலக பல்லுயிர் தினத்தை முன்னிட்டு பாருங்கள், அற்புதமாக எத்தனை விதமான பறவைகள், உள்நாட்டு வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்து இங்கே தங்கி, இங்கே அருகில் இருக்கிற சின்ன மரங்கள் இதில் எல்லாம் வந்து புதர்கள் எல்லாம் தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரித்து தங்களுடைய வாழ்விடத்தை நோக்கி திரும்பி செல்கிறது. பருவநிலை காரணங்களுக்காகவும் தங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு சந்தோஷமாக பறந்து திரிந்து வாழ்கின்றன என்பதை நம்ம வந்து பார்க்குறோம். இதுகளுக்கு வந்து எல்லையே கிடையாது. காற்றை பூட்டி வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பறவைகளுக்கும் அப்படி தான், எந்த எல்லையும் கிடையாது. கண்டம் விட்டு கண்டம் வந்து போகிற பறவைகளையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி திருப்பூரில் ஊத்துக்குளி சாலையில் கூலிபாளையம் பக்கத்தில் இருக்கிற நஞ்சராயன் குளம், பெரிய குளம். இப்போ ஆகாய தாமரையெல்லாம் நிறைய வந்து மண்டி இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. ஆனாலும் கூட நிறைய பறவைகள் இருக்குது. இந்த பைனாகுலர் மாதிரி வச்சுட்டு பார்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி காலையில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதிரி சும்மா சின்ன பைனாகுலர் இருந்தால் கூட போதுங்க.